நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டிகிரி முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புங்க. இருநூற்றி இருபத்தாறு காலியிடத்துக்கான அசிஸ்டன்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து டிஃப்ரெண்ட் டைப்பான காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இல்லை Job location வந்து Anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபார்மும் இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த வேலை வாய்ப்பு post name, education qualification, age limit எல்லாம் வந்து நம்ம கிளியராக பார்க்குறது மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழ இருக்கிற பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு வந்து எழுபத்தொம்பது காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்யூனிகேஷனுக்கு வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், டோட்டலாக வந்து இருநூற்றி இருபத்தாறு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும் தர வச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட் ஸ்கோரை வச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கேட் ஸ்கோரை வச்சு தான் கட் ஆஃப் மார்க் வந்து பேஸ் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிஇ பிடெக் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் டெலி கம்யூனிகேஷன் முடிச்சிருக்காங்க, எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் முடிச்சிருக்காங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருக்காங்க, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Master degree in science, electronics, physics, electronic இந்த மாதிரி பட்ட டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா வயது பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயசு கொடுத்துருக்காங்க. பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன். இந்த வேலை எப்படின்னா சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து தொடங்கி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து கேட் ஸ்கோரை வச்சு உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதாவது மெயின் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்களை வந்து செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. எட்டு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் சார்ஜ் வந்து நூறுரூவா வந்து பெர் ஒரு ஆளுக்கு வாங்கப்படும் சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து நூறுரூபா ஆகும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக வந்து இருநூறுபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்.